திருக்குறள் அதிகாரம் நூறு பண்புடைமை என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு அன்புடைமை ஆன்ற குடிப்பிரத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு உருப்பொத்தல் மக்களோப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்புபார் ஆட்டும் உலகு நகையுள்ளும் இன்னா திகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாட்டு பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதின்றேல் மண்புக்கு மாய்வது மண் அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லா தவர் ஆகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றார் ஆதல் கடை நகல்வல்லர் அல்லார்க்கு மாயிறுஞாலம் பகலும்பாற் இருள் பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தறு